Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 38வது வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினால் வல்லமையினால் அபிஷேகம் பண்ணினார். இந்த பூமியில் தம்முடைய செல்ல பிள்ளையாக இருந்த அந்த அன்பு பிள்ளை இயேசப்பாவுக்கே பரிசுத்தாவின் அபிஷேகம் தேவைப்படுகிறது, வல்லமை தேவைப்படுகிறது. நமக்கு இன்னும் எவ்வளோ அதிகமாக தேவைப்படுகிறது. அந்த அபிஷேகம் இல்லாமல் இந்த பூமியில் நம்மளால் பரிசுத்தமாய் வாழவே முடியாது. ஏசப்பாக்கு இந்த பூமியில் பரிசுத்தாவின் அபிஷேகம் தன்னுடைய குடும்ப வேலைகளை விட்டுட்டு உன்னத வேலைக்கு வரும்போது ஞானஸ்நானம் எடுக்க வருகிறார். ஞானஸ்நானம் எடுத்து அவர் கரை ஏறின உடனே மேகம் வானத்திலிருந்து அவருக்கு ஒரு சத்தம் உண்டாகுது. இவருடைய நேசகுமாரன் சொல்லி சத்தம் வருது. சத்தம் வந்தோடனே புறாவை போல அவர் மேலே ஒரு வல்லமை இறங்கி வருது. அதுக்கப்புறம் ஒரு பிசாசை சர்வ சாதாரணமாக மேற்கொள்ள முடிகிறது. இன்றைக்கி நம்ம ஒரு சில விஷயங்களை விட்டு இன்னும் ஏறவும் இல்லை, இறங்கவும் இல்லை. அதனால தான் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் முதல் அதிகாரத்தில் பார்க்கிறோம், சீஷர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டவர்களை கூடி மேல் வீட்டாரில் ஏறினாங்க. ஏறும்போது அபிஷேகம் இல்லை, ஆனால் அவங்க இறங்கும் போது அபிஷேகம் வந்துச்சு. ஏறும்போது பரிசுத்த அபிஷேகத்தை அவங்களுக்கு தெரியல, ஆனால் இறங்கும் போது பரிசுத்த அபிஷேகம் வந்தது. அவங்க மேல் வீட்டில் மேலே ஏறும்போது அவங்க கையில் ஒன்றுமே கிடையாது, ஆனால் இறங்கும்போது அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருந்தாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியல. உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த இடத்துல அவர்கள் மேல் வீட்டில் ஏறின போது இவர் தான் தலைவர் என்று சொல்லி அந்த இடத்துல யாருக்கும் தெரியாது. ஆனால் இறங்கும்போது பேதுருவை தலைவராக கர்த்தர் நியமிக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் 19வது வசனம், 10ஆம் அதிகாரம் 19வது வசனம் சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர் சொல்றாரு, இதோ 3 மனுஷர் உன்னை தேடுகிறார்கள், நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகம் அவர்களுடனே கூட போ, நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார் என்று சொல்லி பார்க்கிறோம். இருக்கிறதுல எழுந்து இறங்கிப்போ. அப்போது இந்த பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்வதற்கு சில நேரத்தில் காத்திருக்கணும், சில நேரத்தில் கீழ்ப்படியணும், சில நேரத்தில் இருக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கணுங்க. இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை, நான் உங்களுக்கு சொல்கிற நசரேயனாகிய ஏசப்பாவுக்கே அந்த அபிஷேகம் தேவைப்படுச்சுன்னா, அந்த வல்லமை தேவைப்படுச்சுன்னா, உங்களுக்கு எனக்கும் ஏமாத்திரம் எவ்வளோ அதிகமாக தேவை. ஒரு வேலை செய்யறதுக்கு அந்த அபிஷேகம் அவசியம் தேவைங்க. உங்கள் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு அந்த அபிஷேகம் அவசியம் தேவை. உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுன்னா அதை சரி செய்யறதுக்கு அந்த அபிஷேகம் அவசியம் தேவை. நம்ம அடிக்கடி சில விஷயங்கள் டென்ஷன் ஆகிறோம், அந்த டென்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு அந்த அபிஷேகம் அவசியம் தேவை. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். எதற்காக? இந்த இடத்துல பாருங்க, அருமையான இந்த ஒரு குடும்பத்தார் அவங்க எல்லாம் ஒன்று கூடி அவங்க எல்லாம் ஜெபம் பண்ணிருக்கிறாங்க.
இத்தாலிய பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாக கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே தான் சொல்லி பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு 100க்கு அதிபதியாக இருக்கிறாங்களா, அவங்கள கேட்ச் பண்ணுறதுக்கு பரிசுத்த அபிஷேகம் அவசியம் தேவை. அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு பரிசுத்த அபிஷேகம் தேவை. இந்த வார்த்தை கேட்டுருக்கீங்களா அன்பு சகோதரன் சகோதரியே, நீங்கள் ஒரு ஜாப்லேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஊழியத்திலேயோ இருக்கலாம். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த அபிஷேகம் எதுக்கு தெரியுங்களா? அந்த வரங்கள் வல்லமைகள் கனிகள் எதுக்கு தெரியுங்களா? இருக்கிற ஏரியாவில் நீங்கள் இருக்கிற நபர்களை காட்டிலும் உங்களை கர்த்தர் மேன்மையாக வைப்பதற்காக தான். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், தைரியமாக இருங்க. அந்த பரிசுத்த அபிஷேகம் நன்மை செய்வதற்காக கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். அநேக ஜனங்களுக்கு நன்மையை பயக்க வைக்கக்கூடிய விசேஷித்த ஒரு பர்சனாக கர்த்தர் உங்களை பார்க்கிறார். தேவனுடைய நாம் மகிமைப்படுவதாக. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையிலும் அபிஷேகம் பண்ணினாரே, அதே அபிஷேகம் இன்னைக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே வல்லமை காத்து கொண்டிருக்கிறது. அதே கிருபை காத்து கொண்டிருக்கிறது. அதே தயவு காத்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு பேதுரு தேவைப்பட்டது, இன்னைக்கு கர்த்தருக்கு தேவை நீங்கள் தான். கர்த்தருக்கு தேவை நான் தான். சகோதரனே சகோதரியே, இதை கேட்கிற உங்கள் மேலே அந்த வல்லமை இறங்குகிறது. இதை கேட்கிறவங்க மேலே அந்த அபிஷேகம் இறங்குகிறது. இதை கேட்கிறவங்க மேலே அந்த அக்கினி இறங்குகிறது. அந்த தேவ பிரசன்னத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். நீங்கள் கர்த்தருக்காக நீங்கள் ஷைன் பண்ண போறீங்க. கர்த்தருக்காக ஒரு மகிமையான பிரசன்னமாக நீங்கள் திகழ போறீங்க. இருக்கிற ஏரியாவில் யார் பெரிய ஆளாக இருக்காங்களோ அந்த இடத்துல அந்த குடும்பத்தை நீங்கள் ஆண்டவர் பக்கம் திருப்ப போறீங்க. அந்த நன்மையின் அபிஷேகம் இறங்குகிறது, அந்த கிருபையின் அபிஷேகம் இறங்குகிறது, அந்த வல்லமையின் அபிஷேகம் இறங்குகிறது, அந்த தயவின் அபிஷேகம் இறங்குகிறது. நசரேயனாகிய இயேசுவை நிரப்பின அதே ஆவியானவர் இந்த நாள் உங்க மேலே கர்த்தர் கிருபையாக ஊற்றுகிறார். ஆண்டவர் கிருபை செய்ததுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால வல்லமையில் அபிஷேகம் பண்ண சொல்லி பார்க்கிறோமே, எங்கள் மேலே இந்த அபிஷேகத்தை ஊற்றுறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.